அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாம் பேச போறது ஒரு ஆச்சரியமூட்டும் கதை. இந்த கதை ஈமானின் பலத்தையும் அல்லாஹ்வின் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையையும் ஒரு மனிதனின் உறுதியான மனவலிமையையும் உலகிற்கு காட்டிய ஒரு உண்மை சம்பவம். லிபியாவைச் சேர்ந்த ஆமிர் அல் மெஹ்தி மன்சூர் அல் கதாஃபி என்ற இளைஞனின் ஹஜ் பயணக் கதை உலகெங்கிலும் உள்ள மக்களின் இதயங்களை வென்றது. சிலர் இதை ஒரு அதிசயம் என்று அழைக்கின்றனர். லிபியாவைச் சேர்ந்த ஒரு சாதாரண இளைஞன் ஆமிர் இந்த ஆண்டு ஹஜ் என்ற தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆன்மீக இலக்கை நிறைவேற்ற அவன் முடிவு செய்தான். உற்சாகத்துடனும் மனதில் பெரிய கனவுகளுடனும் அவன் லிபியாவின் விமான நிலையத்திற்கு வந்தான். ஆனால் இங்குதான் கதை எதிர்பாராத திருப்பத்தை எடுக்கிறது. குடியேற்ற பிரிவில் ஆமிரின் பெயர் கதாஃபி என்று பார்த்தவுடன் பாதுகாப்பு அதிகாரிகள் அவனை தடுத்தனர். இந்த பெயர் லிபியாவின் முன்னாள் ஆட்சியாளர் முஅம்மர் கதாஃபியின் குடும்பத்துடன் தொடர்புடையது. இந்த பெயரை கேட்டவுடன் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்தது. இவனது பின்னணியை ஆராய வேண்டும். இதனால் ஆமிரின் விமான ஏறுதல் ரத்து செய்யப்பட்டு அவனை காத்திருக்கச் சொன்னார்கள். நேரம் கடந்து சென்றது. ஆமிருடன் இருந்த மற்ற பயணிகள் விமானத்தில் ஏறினர். விமானத்தின் கதவுகள் மூடப்பட்டன. ஆமிர் விமான நிலையத்தில் தனியாக நின்றான். அவனது மனதில் ஒரு பெரிய ஆசை, ஹஜ்ஜிற்கு செல்ல வேண்டும். ஆனால் விமானம் பறந்து செல்வதை அவன் தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். இருப்பினும் ஆமிர் ஒரு முடிவு எடுத்தான். அவன் கூறினான், நான் ஹஜ்ஜின் நோக்கத்துடன் தான் வீட்டை விட்டு வந்தேன். அல்லாஹ்வின் அருள் இல்லாமல் நான் இங்கிருந்து திரும்ப மாட்டேன். அப்பொழுதுதான் நம்ப முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. விமானம் பறந்து சிறிது நேரத்திற்கு பிறகு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. விமானம் அவசரமாக திரும்ப இறங்க வேண்டியிருந்தது. அதுவும் ஆமிர் நின்ற அதே விமான நிலையத்தில். விமானம் பழுது பார்க்கப்படும் போது சிலர் கூறினர், இப்போது ஆமிரை ஏற்றலாம். ஆனால் ஷால் விமானி மறுத்துவிட்டார். பாதுகாப்பு பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்று அவர் கூறினார். ஆமீர் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் விமான நிலையத்திலேயே காத்திருந்தான். இதயத்தில் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையும் பிரார்த்தனையும் இருந்தன. விமானம் மீண்டும் பறந்தது. ஆமீர் தொலைவில் இருந்து அதை பார்த்தான். ஆனால் நம்ப முடியாத வகையில் விமானத்திற்கு மீண்டும் கோளாறு. அது இரண்டாவது முறையாக திரும்பி வந்தது. இதேபோல் மூன்றாவது முறையும் விமானம் கோளாறு காரணமாக திரும்பி வந்தது. இப்போது எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். விமானிக்கு ஆமிரின் கதையை கேட்க வேண்டியிருந்தது. அவனது பொறுமை, நம்பிக்கை, ஒருபோதும் தளராத மன உறுதி. விமானியின் மனம் மாறியது. அவர் அறிவித்தார், நான் உறுதியளிக்கிறேன், ஆமீர் அல் கதாஃபி இந்த விமானத்தில் ஏறாமல் இந்த விமானம் இனி பறக்காது. விமான நிலைய அதிகாரிகள் ஆமீரின் ஆவணங்களை விரைவாகச் சரிபார்த்து அவனுக்கு ஹஜ்ஜிற்கு செல்ல அனுமதி அளித்தனர். இறுதியாக ஆமீர் விமானத்தில் ஏறினான். ஆச்சரியமாக அந்த பயணத்தில் பின்னர் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. விமானம் சவுதி அரேபியாவில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. ஆமீர் தனது ஹஜ் கனவை நனவாக்கினான். இந்த கதை ஒரு நபரின் ஈமானின், அல்லாஹ்வின் மீதான உறுதியான நம்பிக்கையின் பிரஷ்ன பட்சிமையின் ஆதாரம். ஆமீரின் இந்த பயணம் ஹஜ் காலத்தில் உலகெங்கிலும் ஒரு உத்வேகமாக மாறியது.
ஒருவரின் வெளித்தோற்றமோ அல்லது பெயரோ வைத்து அவர்களின் ஈமானை அளவிடக்கூடாது. ஒரு நபருக்கும் அல்லாஹ்விற்கும் இடையேயான உறவை நாம் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் விரும்பும் போது ஒரு விசுவாசிக்கு இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றியையும் மரியாதையையும் வழங்கி ஆசீர்வதிப்பார். ஆமீரின் இந்த கதை அல்லாஹ் விரும்புவதை மட்டுமே நடக்கும் என்பதற்கு உயிருள்ள ஆதாரம்.